G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மனசுல உள்ள அந்தரங்கமான விஷயத்தை கூட தன் நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ண தயங்காதவங்க தான் மேஷராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மனோபாவம் படைத்த மேஷராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னங்க, அமோகமாக தான் இருக்கீங்க. ரெண்டில் குரு, பதினொன்றில் சனி, போதாதா? அப்போது உங்கள் மனநிலை வந்து மிகுந்த சீராக இருக்குன்றதுக்கு இதுவே சாட்சியம். ஆனால் அதே நேரம் போன மாதம்லாம் உங்களுக்கு மனக்குழப்பமும் மன இறுக்கமும் ஏற்பட்டது. அதற்கு சனியும் சூரியனும் தான். அது ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்ட பார்வை தான் காரணம். உங்கள் பூர்வ புண்ணியத்தில் உள்ள சனி பாதி சூரியன் பாதிக்கப்பட்டதுனால நீங்கள் வந்து அந்த மன இறுக்கத்தில் ஆளாக வேண்டியது இருந்தது. அல்லது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள மூத்த உறுப்பினர்களுடைய ஆரோக்கிய கேடுகள் உங்களை படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து மூன்று கூடைய புதன் ஆறில் மறைஞ்சதுனால பொருள் வரவு யோகம்னு களை கட்டுது. அதனால் குடும்பத்தில் சுக்கிரன் வந்து ஏழு ஆட்சி பெறதுனால கணவன் மனைவி மேம்பாடு, உறவு மேம்பாடுன்றது வந்து உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை உண்டு பண்ணும். உத்தியோகம் தொழில் அப்படின்னு வரும்போது உத்தியோகத்தில் உங்களுக்கு பல சிறப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்க இடங்கள்ல நீங்கள் வந்து போற்றப்படுவீங்க, அல்லது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். வியாபாரத்தில் நிறைய முன்னேற்றம், பொருள் வரவு, உங்களுடைய பெயர் புகழ், உங்களுடைய தொழிலிடங்களில் கொடிகட்டி பறக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. குழந்தைங்களுடைய கல்வி, அவங்க கிட்ட இருக்கிற மந்தத்தனம் நீங்கி இப்போ கல்வியில் பிரகாசிக்கிறத பார்த்து அவங்களுடைய நடவடிக்கைகளில் இருந்த அதாவது மந்தமான போக்குகளும் அவங்க கிட்ட இருந்து விலகிறதுனால நீங்கள் வந்து மன மகிழ்ச்சி அடைவீங்கன்றதை நம்ம அறுதியிட்டு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதை உங்கள் குடும்பத்தில் உள்ள இரண்டாம் இடத்து குரு உறுதி பண்ணுது. அதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அது இந்த மாதத்துக்கு அதற்கான அறிகுறிகள் தென்படலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ரொம்ப ஆரோக்கியம் மேம்பட்டதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி அது உண்டு பண்ணும், நிம்மதியும் உண்டு பண்ணும். சில நாள்பட்ட நோய்களில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ தீர்வுகள் கிடைக்கிற நேரம் இது. ஆங்கில தேதிப்படி மேஷராசிக்காரர்களுக்கு சாதகமான நாட்கள் செப்டம்பர் இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, அக்டோபர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. பாதகமான நாட்கள் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது, அக்டோபர் ஒன்று, பதினாறு, பதினேழு, பதினேழு. இந்த நாட்களில் நீங்கள் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறத தள்ளி போடலாம், அல்லது கொஞ்சம் சிறிது எச்சரிக்கை கடைப்பிடித்தீங்கன்னா போதும். ஏன்னா வந்து உங்களுடைய ஜாதகப்படி நல்ல தசாபுத்திகள் ஓடி இருந்தால் இது இந்த நாட்கள் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி அல்லது உங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஏதாவது முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு பத்து முறை முடிவுகளை ஆலோசனை பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். பண வரவு நாட்கள் செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, அக்டோபர் ரெண்டு, மூணு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. சந்திராஷ்டம தினங்கள் ஆறு, ஏழு, எட்டு. இந்த சந்திராஷ்டம தினங்கள் குரு பார்வையில் வர்றதுனால பாதிப்பு குறையும்னு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். அதனால் மிகுந்த எச்சரிக்கை கடைப்பிடிக்கணுன்ற அவசியம் இல்லைன்னாலும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த மாதம் பெருமாள் ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் வழிபட்டீங்கன்னா கூடுதல் பலன்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.